சமீபத்துல ஒரு மீட்டிங்ல திரு ரெங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருந்தாரு, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சினிமா கவர்ச்சினால் மட்டுமே இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வரவில்லை, ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்ததனால்தான் நாட்டினுடைய முதலமைச்சராக வர முடிந்தது. அதற்கு பிற்பாடு எத்தனையோ பேர்கள் கட்சி ஆரம்பித்தார்கள், ஒரு பாப்புலாரிட்டியாக வர முடியவில்லை. ஆனால் இன்று விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி பிரச்சாரம் நடத்தி கொண்டிருக்கிறார். அரசியலிலே திறமை மிக்கவர்களாக வருவதற்கு ஒரு ஆளுமை திறமை தேவை. அது எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்தது, விஜய்க்கு தற்போது இல்லை என்றுதான் சொல்லியிருக்கிறார்.
எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இந்த நாட்டுடைய முதலமைச்சரானது அவர்களுடைய சினிமா கவர்ச்சினால மட்டுமே அல்ல. பாக்யராஜ் ஒரு உதாரணம், கார்த்தி ஒரு உதாரணம், இது மாதிரி நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சார், டி ராஜேந்தர் ஒரு உதாரணம். ஸோ சினிமாவில் நீங்கள் ஜெயிச்சிங்கனால அரசியலில் ஜெயிக்கணுங்கிறது இல்லை. அரசியல் வந்து ஒரு தனி உலகம். அதை ஜெயிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆளுமை திறமை தேவை. அது எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்தது, விஜய்க்கு இப்போதைக்கு இல்லை.
இனிமேலும் இருக்கலாம் என்பதுதான் அதனுடைய பொருள். படங்களில் நடிக்கும் போது சிகரெட்டு பிடிக்க மாட்டார், மது அருந்த மாட்டார், இந்த மாதிரி தீமையான செயல்களிலே எம்ஜிஆர் ஈடுபட மாட்டார். அதனாலேயே பிற்காலத்தில் மக்களுடைய இதயங்களிலே தெய்வமாக வாழ்ந்தார்.